Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான புசு புசுன்னு மொறு மொறுன்னு வாழைக்காய் பஜ்ஜி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ நல்லா புசு புசுன்னு இருக்குது. நல்லா ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறுன்னு அருமையாக இருக்கும். கடையில் மாவு வாங்காமல் வீட்டிலேயே எப்படி பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் சைஸ் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அது மேலே உள்ள அந்த மொத்தமான தோலை மட்டும் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் சிப்ஸு சீவுற சீவல் இருக்கும் பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நம்ம வாழைக்காய் சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் சீவும் போது நீட்டு வரைக்கும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி முசு முசாக கிடைக்கும். இதே மாதிரி நம்ம மீதமுள்ள எல்லாத்தையுமே சீவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்தோம்னா நல்லா வாழைக்காய் பஜ்ஜி புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ரெண்டு பிஞ்சளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் இருக்காது, கலருக்காக தான் கலர் எதுவும் சேர்க்காம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வாழைக்காய் கடலை மாவு எல்லாம் சேர்க்குறதால வாயுத்தன்மை இருக்கும். கட்டாயம் பெருங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி எடுக்கும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. மாவு திக்காக இருந்துச்சுன்னா தான் எண்ணெய் குடிக்காது. அந்த வாழைக்காய் மேலேயும் நல்லா நமக்கு கோட்டாகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு கரைச்சிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த பதத்துக்கு கரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நல்லா விட்டு அப்படி டிப் பண்ணி எடுத்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கோட்டாகி இருக்குது பாருங்கள். இப்படி கையால் நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னா அப்படியே கோடு நிற்கிது பாருங்கள், வழிஞ்சி வராமல். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா நமக்கு அந்த வாழைக்காயோ வெங்காயமோ நம்ம எந்த காய் போடுறோமோ அந்த காய் மேலே நல்லா அந்த மாவை ஒட்டி பிடிச்சி இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைக்காவை சேர்த்துட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா சேர்த்து முக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கோட்டாகி வந்துடும். கடைசியாக அந்த மாவு வழியுது பாருங்கள், அப்படி லைட்டாக தொடச்சி விட்டுட்டு போட்டிங்கன்னா அந்த வால் வாலாக வராமல் இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். எல்லாம் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மிதமான தீயில தான் வேக வைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் ஒன்று ஒன்று அந்த மாதிரி டிப் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் ஊற்றுற எண்ணெய் எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அது மாதிரி போட்டு விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு உடனே பெரட்டி விடாதீங்க. கொஞ்சம் எண்ணெயில் பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் ஓரளவுக்கு பபுள்ஸ் நல்லா அடங்கின பிறகு இன்னும் ஒரு சைடு வேகிறதுக்கு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எண்ணெயில் ஃபுல்லாகவே பபுள்ஸ் அடங்கிடுச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா புசு புசுன்னு நல்லா கோல்டன் கலரில் நல்லா மாறி வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற வாழைக்காயும் வெந்து வரும். இப்போ வெண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.